இன்றைக்கி காலையில் பேக்கரிக்கு வந்து போயிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே இந்த மாதிரி சிங்கிகள்லாம் கிடந்துச்சா அதை கலெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இதை வச்சு தான் 90s கிட்ஸோட ஃபேவரட்டான கியர் வண்டி செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு தீப்பெட்டி தேவைப்படும், அதுக்கடுத்து ஒரு மெழுகுவர்த்தி தேவைப்படும், அதுக்கடுத்து கொஞ்சம் ரப்பர் வந்து தேவைப்படுங்க. ஃபஸ்ட்டு வந்து அந்த சிங்கிக்கு நடுவில் வந்து ஆணியை வச்சு ஒரு ஓட்டையை வந்து போட்டு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ரெண்டு சிங்கியில் வந்து ஓட்டையை வந்து போட்டு வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து வந்து அந்த மெழுகுவர்த்திக்கு மேலே வந்து ஒரு சின்னதாக ஒரு பார்ட்டை வந்து இந்த மாதிரி வந்து வெட்டி எடுத்துக்கோங்க. இதுக்கும் நடுவில் வந்து ஒரு ஓட்டையை வந்து போடணும். ஆணியை வச்சு இந்த மாதிரி வந்து ஒரு ஓட்டையை வந்து போட்டு எடுத்துக்கிறேன். அதுக்கடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன குச்சிகள் வந்து தேவைப்படும். விளக்கமாறு குச்சியை இந்த மாதிரி உடச்சி வந்து நான் எடுத்துக்கிறேன். அதுக்கடுத்து மெழுகு தீப்பெட்டினா கொஞ்சம் கரெக்டாக இருக்குங்க அந்த சிங்கியில் வைக்கிறதுக்கு. இந்த பாருங்கள், அந்த மாதிரி வந்து சுற்றி வந்து எடுத்துகிட்டு அதுக்கடுத்து அந்த சிங்கிக்கு நடுவில் வந்து ஒரு ரப்பர் பேண்டை வந்து உள்ளக்க வந்து இந்த மாதிரி வந்து மாட்டி விட்டுட்டு அது வந்து வெளியே வராமல் இருக்கிறதுக்காக அங்கே ஒரு குச்சை வந்து வச்சு விட்ருங்க. அதுக்கடுத்து அந்த தீப்பெட்டியோட மேலே அட்டை இருக்குல்ல, அதுக்குள்ளே இந்த மாதிரி வந்து வச்சு விட்டிங்கன்னா கரெக்டாக செட் ஆகிக்கிறோம். அதுக்கடுத்து அந்த சைடு உள்ள வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு சிங்கி வைக்கணும். அதுக்கு ரப்பர் பேண்டை இழுத்து விட்டுட்டு இன்னொரு சிங்கியை வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி வந்து மாட்டி விட்ருங்க. இது வந்து மாட்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். டப்புன்னு விட்டிங்கன்னா இன்னொருக்கு வந்து அந்த வெளியே வந்துடும். ஸோ அதனால் அதுக்கடுத்து மெழுகு வந்து சின்னதாக வெட்டி இருக்கும்ல, அந்த ஓட்டை வழியாகவும் இந்த மாதிரி எடுத்துகிட்டு கடைசியாக வந்து குச்சை வந்து மாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா 90s கிட்ஸோட ஃபேவரட்டான கியர் வண்டி ரெடி ஆயிடுச்சிங்க. இதை வச்சு வந்து நல்லா அந்த மாதிரி சுற்றி விட்டுக்கிறோம். சுற்றி விட்டுட்டு கீழே வந்து வச்சோம் அப்படின்னா கியர் வந்து போட்டால் அப்படியே ஓட ஆரம்பிச்சிடும். அந்த குச்சி வந்து கீழே வந்து டச் ஆகுதுல, அதுதான் நாங்கள் கியர்னு சொல்லுவோங்க. இதை வச்சு நான் வந்து ஜஸ்ட் வந்து வச்சு பார்த்தேன். பாருங்கள், அது மேலேருந்து கீழே வந்து வச்சதுக்கடுத்து அப்படியே வந்து ஓட ஆரம்பிச்சிடும். நல்லா இருக்குங்க. இதை வச்சு நிறைய வேலை பார்ப்போங்க. ரெண்டு இதை வந்து மோத விடுறது, நிறைய அப்டக்கல்ஸை வந்து நடுவில் வந்து மாதிரி வச்சு விட்டு மேலே ஏறுதான்னு ட்ரை பண்ணுறது. இந்த மாதிரி நான் வச்சோம் அப்படின்னா நல்லா ஏறுங்க. ஏன்னா அந்த சிங்கியில் வந்து அந்த கிரிப்பும் நல்லா இருக்குமா, அதை வச்சு வந்து நல்லா வந்து ஏற ஆரம்பிச்சிடும். பாருங்கள், இதில் எவ்வளோ சூப்பராக வந்து ஏறி மேலே வந்து போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து போயிட்டு அப்படியே அங்கிட்டு வந்து விழுந்துருங்க. இதனால் நீங்கள் விளாண்டுருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதை வந்து சின்ன பிள்ளைங்கிட்ட தந்தேன். அவங்க வந்து வித்தியாசமாக பார்த்தாங்கங்க. அதை வந்து வச்சு அது ஓட ஆரம்பிச்சோன்னுமே ரொம்ப ஹாப்பியாக வந்து ஃபீல் பண்ணுறாங்க. இது எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் வந்து பண்ணுங்கள்.